ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரினை அதிரை நிழலோடு ஒரு மருத்துவ உதவி வேண்டி இந்த சகோதரர் இவரை காட்டுமா. இவர் பேர் ஜஃபருல்லா, உழைப்பாளி. ஆனால் ஒரு சொல்லன்னா ஒரு துயரத்தில் அவர் சிக்கி இருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே நம்ம பேசணும், நானாக பேசினேன். இப்போ அவர் வந்து 15 லட்சம் ரூபா அந்த அவருடைய மனைவி இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்த இடங்கள், நகைகள் எல்லாத்தையும் விற்று 15 லட்சம் ரூபா செலவு பண்ணி நான் வந்து எனக்கு என் கணவர் என் பிள்ளைகளுக்காக கொண்டு வந்திருக்கிறேன், மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன் என்ன சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த சகோதரி இவர் எந்த நோயில் சிக்கியிருக்கிறாருன்னா நுரையீரல் தொற்றுல சிக்கி கல்லீரல் இதே போல் ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கிறாரு. இந்த ஆதாரத்தை இந்த சகோதரி காட்டுறாங்க. அதே போல் இந்த சகோதரி என் கணவருக்காக நீங்கள் தாராளமாக நிதி வழங்குங்க. ஏண்டா இது வந்து சில பேர் சொல்ல மாட்டாங்க. இவரும் வந்து சொல்கிறதுக்கு அவர்னால முடியலை, பேசக்கூட முடியலை. எப்படி இருந்தவர் இங்கே காட்டுமா, தற்போது எப்படி இருக்கிறார் பற்றியெல்லாம் வந்து ஒரு நிலை வரும்போது அவரை நம்ம கடந்து போயிடக்கூடாது. நம்ம சகோதரனில் ஒருத்தராக அவரை எண்ணி நம்ம சகோதரிகளாக ஒருத்தரை அதை எண்ணி அந்த சகோதரனுக்கு நம்ம உதவி வழங்குவோம், தாராளமாக நிதி வழங்குவோம். இதில் அந்த சகோதரனுடைய ஜிபே நம்பரு, மொபைல் நம்பரை நம்ம இதில் பதிவிடுறோம். நீங்கள் அவங்களுக்கு இந்த சகோதரனுக்கு மேலும் மருத்துவ சிகிச்சை அளிக்க எனக்கு உதவ வேண்டும் என அந்த சகோதரி கோரிக்கை வைக்கிறாங்க. வாங்க, தாராளமாக நீங்கள் உதவுவீங்கன்ற நம்பிக்கையில் நம்ம அதிரை நிழலில் பதிகிறோம். ஒரு மனிதன் நம்ம துன்பத்தில் இருக்கும்போது அந்த மனிதனுக்கு நம்ம உதவுனா நம்ம கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு நன்மை அளிப்பான். அதே சமயத்தில் இந்த சகோதரன் மீண்டு வந்தாதான் அந்த குடும்பத்துக்கே ஒரு உதவிகரமாக இருக்கும். அந்த ஒரு நிலையில தான் நான் பேசுகிறேன். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே. ஓகே, சகோதரனை பற்றியெல்லாம் நம்ம அதிரை நிழல் வந்து எந்த இடத்துலையுமே வசூல் செய்யாது. அதே போல் இந்த சகோதரனுடைய மேலும் மருத்துவ உதவிக்கு எப்படி இருந்த மனிதர் தற்போது எப்படி இருக்கிறாரு, மிகவும் வேதனையாக இருக்குது. அதே போல் எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும், அதே போல் இந்த சகோதரனுடைய வாழ்விற்கு, அந்த பிள்ளைகளுடைய வாழ்விற்கு இந்த சகோதரனுடைய நீண்ட ஆயுளை கொடுத்து இந்த நோயிலிருந்து விடுபட எல்லாம் வல்ல இறைவன்ட்ட நம்ம பிரார்த்திப்போம். அதே போல் தாராளமாக நிதி வழங்குவோம்.